இன்னும் முடியல, கேட்டு தான் இருக்காங்க.
ஓ, இன்னும் அப்புறம் தூக்கி வேன்ல போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு
இல்லைங்க, அது ஓடிட்டு இருக்குது, அதனால வேணும் போடு. கொடியாடோட சேர்ந்தது தானே, கிராஸ் இடம் விட்டு தானே.
கிராஸ் இடம் விட்டு. Okay okay. ஒரு பெருவத்தி குட்டியை வாங்கணும்னா எதை மாதிரி பார்த்து நாம வாங்கணும்?
குட்டி நல்லா நெட்டு போக்கா இருக்கணும்ண்ணா, குட்டி வளர்த்தியா இருக்கணும்.
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம் கண்ணன். இப்போ மூணு குட்டியுமே விலை பேசிட்டு இருந்தாங்க, என்ன கண்டிஷன்ல இருக்குங்க?
வணக்கம்ண்ணா. ஆனா அவங்க வந்து நான் 9 ரூபா சொல்லிட்டு இருக்கேன், அவங்க 7500 ரூபாய் கேட்டு இருக்காங்க.
சரி, இப்போ என்ன விலைக்கு முடிஞ்சிருக்குதுங்க?
இன்னும் முடியல, கேட்டு தான் இருக்காங்க.
ஓ, இன்னும் அப்புறம் தூக்கி வேன்ல போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு
இல்லைங்க, அது ஓடிட்டு இருக்குது, அதனால வேணும்னா போடுங்க அப்படின்னு.
ஓகே ஓகே. வேலை முடியல, என்ன முடியல?
இன்னும் விலை முடியல.
அட்வான்ஸ் இது கொடுத்துட்டாங்களா?
இல்லை, 7500 ரூபா கையில கொடுத்துருக்காங்க.
சரிங்க. கையில இருக்கிறது எத்தனை கடாய், எத்தனை மூட்டு குட்டிங்க?
மூணுமே கிடாய் தானே.
மூணுமே கடாய். நீங்க என்ன வேலை சொன்னீங்க, அவர் என்ன வேலை சொல்லி கேட்டிருக்காரு?
நான் 9500 சொல்லி 9 ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
அண்ணா, நீங்க என்ன ரேட்டு கேட்டீங்க? 7.5 கேட்டீங்க. Okay okay. ஃபைனலா ஒரு ஃபைனல் ரேட் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க?
ஃபைனல் 8500 கொடுத்துடலாம்ண்ணா, அது கம்மி ஆகாது.
8,500 கொடுக்க, அது கம்மி ஆகாதா? சரி, அப்புறம் அவர் ரெடி தூக்கி எல்லாம் பணம்லாம் கொடுத்தாச்சு, தூக்கி உள்ள விடுங்க.
இல்லை உள்ள விடுறதுனால என்ன, குட்டியை அடையாளம் பார்க்கணும்ல, அதனால உள்ள விடுவாங்க.
ஓ, அதுக்காக. Okay okay.
சரி,
அண்ணா, குட்டி நல்லா பார்த்து வாங்குனீங்களாண்ணா? ஓகே, நல்லா இருக்காண்ணா. மூணுமே கடாயா வாங்குறீங்க, பிறவை குட்டி வாங்குறீங்களா?
ஏற்கனவே இருக்குதுங்க.
Okay okay. இந்த பால் தரத்துல வாங்குறீங்க, எப்படி மெயின்டைன் பண்ணிக்குவீங்களா?
இப்போ பண்ணிக்கோங்க.
எத்தனை நாள் பால் கொடுக்கணும் அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் பண்ணிக்கலாம்ல? Okay okay. இவர்கிட்ட இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கியிருக்கிறீங்களாண்ணா?
பில்டிங் இது இப்போ தான் வந்துக்கிறேங்க.
இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறாரா? ஓகே. எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்கண்ணா?
ஆப்பக்கடல்.
ஆப்பக்குடல். அதான் இந்த.
சேனலை பாட்டு வந்து வாங்கிருக்கேன்.
Okay okay okay. ரொம்ப நன்றிண்ணா.
சேனலை பாட்டு வந்து வாங்கியிருக்கேன். சேனலை பாட்டு வந்து வாங்க,
ஓ, நம்ம சேனல்ல பாட்டு வந்திருக்கிறீங்க, அப்பனா ரேட் கம்மி பண்ணி கொடுப்பா.
அதனால தான் கம்மியாக இருக்கும்.
நீங்க சொல்லியிருக்கணும்ல நம்ம சேனல்ல பாட்டு வந்தானே. ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. வணக்கம் கண்ணன்.
வணக்கம்ண்ணா.
இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டுமே கொடியாடா இல்ல தலைச்சேரியா, என்ன குட்டின்னே தெரியல.
நாட்டாடுண்ணா, நாட்டாடு தாண்ணா.
நாட்டாடுதா? எத்தனை நாள் குட்டிங்க?
ஆமாம் அண்ணா, ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குங்க
ஒரு மாசத்துக்கு மேல இருக்கும். என்ன விலை வருதுங்க?
அண்ணா. ரெண்டு 7 ரூபா வருதுண்ணா.
ரெண்டு 7 ரூபா வருது. இப்போ பாத்தீங்கன்னா இங்க வந்து வாங்குனதா இல்ல நீங்க உங்க ஊர்ல இருந்து கொண்டு வந்ததா?
இங்கே வந்து வாங்கினதாண்ணா, இங்கே வந்து வாங்கினதுதாண்ணா.
இங்க வந்து வாங்குனீங்க. Okay okay. இந்த மாதிரி குட்டிகள் இங்க வந்து வாங்குறீங்களா, எந்த தரத்துல பார்த்து வாங்கணும்?
ஆமாண்ணா. அண்ணா குட்டி நல்லா நல்லா ஓடந்தான் விட்டு
ஓ, இங்க வந்து உங்களுக்கு தனியா இங்க குட்டி கொடுத்துட்டு இருக்காங்களா?
ஆட்டை வித்துட்டு குட்டியை கொடுத்துருவாங்கண்ணா.
ரெகுலரா குடுக்குறவங்களா இருக்காங்களா?
இருக்காங்கண்ணா, இருக்காங்க
ரெகுலரா குடுக்குறவங்க இருக்கிறாங்க. சரி, நீங்க வந்து என்ன ரேட்ல இருந்து குட்டி இங்க வாங்குவீங்க?
அண்ணா. இங்கே நாங்கள் வந்து 2000 ரூபாயிலேருந்து குட்டி வாங்குவோம்.
வாங்குறீங்க. இங்க வந்து ஒரு 500 200 300 வச்சுக்கலாம், போதும்.
ஆமாண்ணா. 200 ரூபா குட்டிக்கு 200 ரூபா கிடைச்சா கொடுத்துருவோம்ண்ணா.
Super super.
ஓகேண்ணா.
சரி, இது எத்தனை நாள் குட்டிங்க இது?
இது ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குங்கண்ணா.
அது அவங்களா சொன்னாங்களா, நீங்களா பார்த்துனா தெரிஞ்சிருவீங்களா?
எல்லாம் நம்ம பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்குண்ணா இது எத்தனை நாள் குட்டி.
பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ஓகே.
ஆமாண்ணா.
இது பால் குட்டிங்களா மேய்ச்சல் குட்டிங்களா?
பால் குட்டி தானே, மேயும் மேய்ச்சலும் மேயும்ண்ணா.
இது ரெண்டும் ஒரு ஆட்டு குட்டிங்களா இல்ல வெவ்வேறு?
ரெண்டும் ஒரே ஆட்டுக்குட்டி தானே.
ரெண்டு ஒரே ஆட்டு குட்டி. வாங்குறதுக்குள்ள யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ஆமாண்ணா.
Okay okay. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா 7 ரூபா சொன்னேன், 6500 கொடுத்துடலாம்
7 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. 6,500னா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
500 ரூபாய் கொண்டு பண்றீங்க.
ஆ ஆமாண்ணா.
சரி, நம்ம சேனலை பார்த்து வரவங்களுக்கு கொஞ்சம் ரேட் கம்மி பண்ணி கொடுங்க.
ஆ சரிண்ணா, ஓகே.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. கண்ணன், இப்போ கையில் வச்சிருக்க கொடியா இருங்களா?
ஆ ஆமாண்ணா, கொடியாண்ணா, கருங்கொடிண்ணா.
எஸ், கருங்குடி. ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு 1.5 மாதம் இருக்குங்கண்ணா.
1.5 மாசம் குட்டி.
ஆமாண்ணா.
Okay okay. கெடாய்ங்களா மூட்டு குட்டிங்களா?
கெடா குட்டிங்கண்ணா.
கெடா குட்டி. யார் வாங்கியிருக்கிறா?
இந்த அண்ணன் தானே வாங்கியிருக்காரு.
அண்ணன் தான். எந்த ஊர்ல இருந்து வந்து வாங்கியிருக்காருங்க?
தெரியலையா?
தெரியலண்ணா.
சரி சரி சரி. என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
குன்னத்தூர்ல தானே, அந்த இதே ஊர் தானே.
இதே ஊர் தான். என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
அண்ணா இது 3700 ரூபாய்க்கு கொடுத்தாச்சுங்கண்ணா.
சரி, 3700 ரூபாய்க்கு கொடுத்தாச்சு. அவர் என்ன ரேட்டு கேட்டாரு?
அண்ணா அதான் 3 ரூபாயிலேருந்து 3700 ரூபாய்க்கு வந்துட்டாருண்ணா கடைசியில்.
சரி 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 சரி. மேய்ச்சல் தரத்தில் இருக்குங்களா?
பாலுக்கு கொஞ்சம் காட்டணும்ண்ணா.
இந்த மாதிரி குட்டி எவ்வளோ கொண்டு வந்துருக்கீங்க?
அண்ணா இந்த கொடியாட்டில் ஒரு 4 குட்டி தானே கொண்டு வந்திருக்கேன்.
4 குட்டி தான் கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆமாண்ணா.
சரி, எப்படி வேற இருந்தா காட்டுறீங்களா?
ஆ காட்டலாம்ண்ணா.
அப்படியே காட்டுங்க, வேற இருந்தா பார்க்கலாம். நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. இவர் திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி கண்ணன் சொல்லலாம். இவரோட யூடியூப் சேனல் தனியா இருக்கு. நம்ம அதுலயே உங்களுக்கு லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம். ஆஹா, இது எனக்கு சூப்பரா இருக்கு இந்த குட்டி.
ஆமாண்ணா.
அப்படி இந்த பக்கம் திருப்புங்க. ஓகே, இது என்ன மதுரை கடாய்ங்களா?
ஆமாண்ணா, கொடியாடோட சேர்ந்தது தானே.
கிராஸ் இடவெட்டு.
கிராஸ் இடவெட்டு தானே.
ஓகே ஓகே. இது கடாய்ங்களா மூட்டுக்குட்டியா?
மூட்டு குட்டிங்கண்ணா. ஆமாண்ணா,
மூட்டுக்குட்டி சூப்பரா இருக்குங்க. இது கடா தானுங்க? இல்ல இல்ல, பிறவை குட்டி.
மூட்டு குட்டிங்கண்ணா, பிறவை குட்டிங்கண்ணா.
ஓகே ஓகே, Sorry sorry.
ஆ
சரி, எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குங்கண்ணா.
ஒரு மாசத்து குட்டி. என்ன ரேட் வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா 3200 ரூபா சொல்லுதுண்ணா, 3 ரூபாண்ணா கொடுத்துடலாங்கண்ணா.
3200 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. ரேட்டு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரியே இருக்குது எனக்கு.
இல்லைண்ணா அதிகமாக இல்லை, நம்மகிட்ட எப்பவுமே தரமாக தானே இருக்கு.
கம்மியா தான் இருக்கும்.
ஆமாண்ணா.
சரி, 3200 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆ 3 ரூபாண்ணா.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
2500 ரூபா வரையிலும் கேட்குறாங்கண்ணா.
2200 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. நீங்க என்ன ரேட்டு எதிர்பார்க்குறீங்க?
500. நான் ஒரு 3 ரூபா 2,800 கொடுத்துடலாம்னு பார்க்குறேண்ணா.
Okay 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 okay.
ஓகேண்ணா.
அப்படியே வேற எதாவது காட்டுறீங்களா?
ஆ காட்டலாம்ண்ணா.
Okay okay okay. இதுங்க சூப்பர் நாட்டு வெள்ளாடா இருக்கு.
இது நாட்டுண்ணா.
ஓகேண்ணா, எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குங்கண்ணா.
இது கடா குட்டிங்களா இருக்கு?
கெடா குட்டிங்கண்ணா.
Okay okay. நல்லா நீட்டு போக்க வருங்களா?
ஆமாண்ணா, பெருவட்டாக வரும்ண்ணா.
நல்லா பெருவத்து குட்டியா ஒரு பெருவத்து குட்டியா வாங்கணும்னா எதை மாதிரி பார்த்து நாம வாங்கணும்?
குட்டி நல்லா நெட்டு போக்கா இருக்கணும்ண்ணா.
ஆ, குட்டி வரதியா இருக்கு.
குட்டி வளர்த்தியாக இருக்கணும்,
இந்த கால்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீளமா இருக்குது, நல்லா ஊக்கமா இருக்கணும்.
ஊக்கமாக இருக்கணும். ஆமாண்ணா.
Okay okay okay. சரி, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா 3500 சொல்லுதுண்ணா.
3500 சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
2700 ரூபா 3 ரூபா வரைக்கும் கேட்குறாங்கண்ணா.
ஆ, கேட்டாங்க. நீங்க என்ன ரேட் எதிர்பார்க்குறீங்க?
ஒரு 3200னா கொடுத்துடலங்கண்ணா.
சரி சரி. வாரம் வாரம் இந்த மாதிரி குட்டிகள் அதிகமா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ கொண்டு வந்த ஒரு 30 குட்டி 35 குட்டி கொண்டு வருவாங்கண்ணா.
ஓ, 30 35 வரைக்கும் கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
கொண்டு வந்துடுறேண்ணா.
இந்த வாரம் இந்த மாதிரி எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்துருக்கீங்க?
இது மாதிரி மேய்ச்சல் தரத்துலேயே கொஞ்சம் ஒரு 5 குட்டி, பால் தரத்தில் ஒரு 5 குட்டி கொண்டு வந்து.
ஓகே ஓகே ஓகே. அப்படியே வேற இருந்தா காட்டலாங்களா?
ஓகே. ஆ காட்டலாம்.
ஓகே, அப்படியே நிறைய குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு.
3500 ரூபாங்கண்ணா.
ஓ, செம்மறி குட்டிங்களா?
ஆமாண்ணா, மூட்டு குட்டிங்கண்ணா.
என்ன கெடாய்ங்களா மூட்டு குட்டியா? எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு 15 நாள் குட்டிங்கண்ணா.
15 நாள் குட்டி. சரி சரி சரி. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா 2500 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
இது எப்படி மயிலம்பாடி குட்டிங்களா?
மயிலம்பாடி குட்டி தாண்ணா.
மயிலம்பாடி குட்டி தானே. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
2500 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாங்க?
2200னா கொடுத்துடலாங்கண்ணா.
2200 கொடுக்கலாம். என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
2 ரூபா வரையிலும் கேட்டாங்கண்ணா.
நீங்க ரெண்டு ஃபைனலாக ஒரு 2 2 1900.
இல்லைண்ணா 2000 ரூபாய்க்கு எடுத்ததுண்ணா குட்டிக்கு ஒரு 100 ரூபா 200 ரூபானாலும் கிடைக்கிறது.
ஆ, இவருக்கு ஒரு 100 ரூபா வேணுமா?
ஆமாண்ணா.
சரி சரி.
ஓகே.
வேற இதை காட்டுங்க.
ஆ காட்டலாம்.
சேலம் கருப்பு இருந்தா எடுங்க.
ஆ எடுக்கலாம்ண்ணா.
ஓ, சேலம் கருப்பு.
சேலம் கருப்புண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க? தொப்புள் கொடியே உழுகலையா இருக்கு.
ஆமாண்ணா, ரெண்டு ஒரு 15 நாள் டு 20 நாள் இருக்குங்கண்ணா.
ரெண்டுமே கடாயாட்டு இருக்கு.
ரெண்டும் கடாயிண்ணா.
சரி சரி. 15 நாள் டு 20 நாள்.
ஆமாண்ணா.
அப்புறம் எத்தனை நாள் வரைக்கும் பால் காட்டணுங்க?
பால் ஒரு மாதத்துக்கு மேலே காட்டணும்ண்ணா.
அந்த மேய்ச்சல் தரத்தை வர்றதுக்கு ஒரு மாசம் வரைக்கும் பால் காட்டணும். இப்போ வாங்குறதுக்கு வர்றாங்கல்ல, அவங்க நீங்க சொல்லிடுவீங்களா?
காட்டணும்ண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா, சொல்லிடுவோம்ண்ணா.
ஒரு மாசம் வரைக்கும் பால் காட்டுங்க, எப்படி காட்டணும்லாம் சொல்லிடுவீங்களா?
பால் ஆ சொல்லிடுவோம்ண்ணா.
சரி சரி. விலை என்ன சொல்லுங்க?
விலை ரெண்டுக்கு வந்து 5.5 சொல்லுதுங்கண்ணா.
ரெண்டுக்கும் சேர்ந்து 5.5 சொல்றீங்க. ஃபைனலா என்ன ரேட்டு முடிக்கலாங்க?
ஃபைனல் 5500 5 ரூபாண்ணா கொடுத்துடலாங்கண்ணா.
அவர் ஐயன் பார் பார்த்துட்டே இருக்கிறாரு. ஐயன் கிட்ட கொடுங்க.
ஆ 2700 ரூபாங்க.
அவர் என்ன
2 ரூபாய்க்கு ஆகாதுங்க. 2.5 கொடுக்கலங்கய்யா.
சரி சரி, அப்படியே வேற எதா காட்டுங்க. ஓகே ஓகே, ரெண்டு ஒரே தாய் குட்டிங்களா?
ஆமாண்ணா, கிடா ஒன்று.
ஜோடி குட்டி.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. ரெண்டு ஒரு தாய் பிள்ளைங்களா?
ஆமாண்ணா, ரெண்டு ஒரு தாய் பிள்ளைங்கண்ணா.
ஒரு தாய் பிள்ளை. நல்லா மினுமினு இருக்க மாட்டேன் குட்டி.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஓகே ஓகே, எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு 20 நாள் குட்டிண்ணா.
அப்படி இந்த பக்கம் ரெண்டு திருப்பி காட்டுங்க. 20 நாள் குட்டி.
ஆமாண்ணா.
என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ரெண்டு 4500 ரூபா சொல்லுங்கண்ணா.
4500 ரூபா சொல்றீங்க. ஃபைனல் என்ன ரேட் பண்ணலாங்க?
ஃபைனல் 4 ரூபாண்ணா கொடுத்துடலாங்கண்ணா.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா 4 ரூபா 3800 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
இந்த மாதிரி குட்டி அதிக அளவில் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
இது கம்மியாக தானே கொண்டு வந்திருக்கு.
நீங்க வாரம் எவ்வளவு குட்டி வரைக்கும் நீங்க கொடுக்கலாம்? ஒரு எனக்கு ஒரு 50 குட்டி வேணும்னா 50 குட்டி வரைக்கும் கொடுக்கலாம்.
வாரம் ஒரு 50 குட்டி கொடுக்கலாம்ண்ணா. 50 குட்டி 60 குட்டி கொடுக்கலாம்ண்ணா.
வாரம் 50 குட்டி, வாரம் 50ல இருந்து 60 குட்டி வரைக்கும் தரலாம்.
கொடுக்கலாம்ண்ணா.
சரி, அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
97 51 97 90 11.
97 51 97 90 11. ஓகே ஓகே, அப்படியே வேற குட்டி எடுத்து காட்டுறீங்களா? பூரா நம்ம பட்டி தாங்க.
பெருசாக எடுக்கிறதுமா சின்னதா?
பெருசா வேடுங்க பார்க்கலாம்.
ஆ குட்டி தாண்ணா.
ரெண்டு இது ஒரு வாய்ப்பு இல்ல, இது ஒரு ஜோடி கெடாய் ஒன்று பிறவை ஒன்று.
ஆமாண்ணா. ஆமாண்ணா. ஆமாண்ணா.
நல்லா கொஞ்சம் பெரிய குட்டியா இருக்க மாட்டிருக்கேன்.
ஆமாண்ணா, இது மேய்ச்சல் தரோம்ண்ணா.
மேய்ச்சல் தரதால அப்படியே இந்த பக்கம் லைட் அப்படி திருப்பி காட்டுங்க. ஓகே, நல்லா மினுமினு இருக்கு சேலம் கருப்பு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஓகே, சேலம் கருப்பு அதிகமா நீங்க கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
சரி, உங்க லைன்ல அதிகமா சேலம் கருப்பு கிடைக்கா?
ஆமாண்ணா. இல்லை நம்ம வெளியில போய் எடுத்துட்டு வர்றதுதாண்ணா.
ஓகே ஓகே, இல்ல நீங்க மேக்சிமமே சேலம் கருப்பு அதிகமா கொண்டு வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
இல்ல உங்க லைன்ல அதிகமா கிடைக்குதான்னு கேக்குறேன்.
இல்லை கிடைக்கும்ண்ணா, நம்ம இதில் அதிகமாக கிடைக்கும்ண்ணா.
சரி, நீங்க இந்த குட்டி எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது வந்து 1.5 மாதம் குட்டிங்கண்ணா.
1.5 மாசம் குட்டி. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆ அண்ணா ரெண்டு வந்து 7 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
7000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஒரு 6500 6300ண்ணா.
6 ரூபானா முடிக்கலாங்களா?
ஒரு 6200னா கொடுத்துடலாங்க.
6200னா கொடுத்துடலாம். ஓகே ஓகே, நீங்க ஒரு குட்டிக்கு என்ன எதிர்பார்ப்பீங்க?
கொடுத்துடலாம்.
எனக்கு ஒரு 100 ரூபா வந்தா போதும், 200 ரூபா வந்தா.
ஒரு குட்டிக்கு 200 ரூபா கிடைச்சா கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. Okay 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 okay. ஆஹா, ரெண்டு சின்ன குட்டி எடுத்துருப்பீங்களாட்டுங்க.
ஆமாண்ணா.
சரி, இது எத்தனை நாள் குட்டிங்கண்ணா?
அண்ணா இது ஒரு 20 நாள் குட்டிங்கண்ணா.
ரெண்டுமே கெடா குட்டி.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. இது கொடியாடுங்களா?
இல்லைண்ணா நாட்டாடு தாண்ணா அது.
கரெக்டா சொன்னீங்க.
ஆமாண்ணா.
ஏன்னா நிறைய பேர் இதை கொடியாடுன்னு கொடுத்துட்றாங்களே, அதுக்கு தான் நான் கேட்டேன்.
ஆமாண்ணா. இல்லைண்ணா.
பரவாயில்ல, நீங்க சொல்லியே கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணா.
கிராஸா இருந்தா கிராஸ் சொல்லிடுவீங்க.
கிராஸ் அந்த கிராஸ்.
ஓகே ஓகே, நாட்டாடு தான்.
ஆமாண்ணா.
இவ கொடியாடு மாதிரியே வருது இது.
கொடியாடு மாதிரியே வரும்ண்ணா. ஆனால் நான் கொடியாடுனா இன்னும் நெட்டு போக்க வரணும்ண்ணா.
சரி, இன்னும் நெட்டு போக்கா வரும்.
ஆமாண்ணா.
இது எப்படி நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வளருங்களா?
ஓரளவுக்கு வரும், ஒரு 40 கிலோ தரத்துக்கு வரும்ண்ணா.
ஓகே ஓகே, சரி.
ஆமாண்ணா.
இது எத்தனை நாள் குட்டிங்க?
ஆனால் இது 20 நாள் குட்டிங்கண்ணா.
அது ரெண்டு ஒரே 20 நாள் குட்டி தானே?
ஆமாண்ணா.
எத்தனை நாள் வரைக்கும் பால் காட்டலாங்க?
ஆனால் ஒரு மாதத்துக்கு மேலே காட்டணும்ண்ணா.
என்ன பால் எப்படி காட்டணும்? அது கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா.
ஆனால் பால் கறந்தேனே காட்டணும், காய வச்சு காட்டக்கூடாதுண்ணா.
காய வச்சு காட்டவே கூடாது, பச்சை பால் அப்படியே காட்டணும்.
பச்சை பால் அப்படியே
இப்போ இந்த ஆடு போட்டு ஆடு இறந்துருச்சு அந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் ஆகுமா?
காட்டணும், யூஸ் பண்ணிக்கலாம்ண்ணா.
அது வாங்கினா அப்படியே பால் குடிச்சுக்குமா? அது கூட போய் செட் ஆகிக்குமா?
ஆ அப்படியே அப்படியே செட் ஆகிக்கும்ண்ணா.
செட் ஆகிக்கு.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே ஓகே. சரி, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா 5 ரூபா சொல்லுங்கண்ணா.
5 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
4500ண்ணா கொடுத்துடலாங்க.
4500. அது கம்மியாகாதுங்களா? 4 ரூபானா கொடுத்துருவீங்களா?
அது கம்மியாகாது. இல்லைண்ணா வராதுண்ணா.
என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
அண்ணா 3700 4 ரூபா.
நீங்க எத்தனை நாளுக்கு முன்னாடி இந்த குட்டி வாங்கியிருப்பீங்க?
அண்ணா நாங்கள் 3 நாள் 4 நாளைக்கு முன்னாடி வாங்கிடுவோம்.
3 நாள் 4 நாள் எப்படி பராமரிச்சுக்கிறீங்க?
நம்ம பால் காட்டணும்ண்ணா.
பால் காமிச்சிட்டா இருக்கிறீங்க. ஓகே ஓகே, ஒரு நாளைக்கு எவ்வளவு பால் காமிக்கிறீங்க?
ஒரு நாளைக்கு வந்து குட்டிக்கு ஒரு 100 மில்லிலேருந்து 150 மில்லி தாண்ணா.
100 மில்லி 150 மில்லி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்குமா?
ஆமாண்ணா. இல்லைண்ணா காலையில் 150 மில்லி, சாயந்தரம் 150 மில்லி.
இப்படி எத்தனை நாள் காட்டணுங்க?
ஒரு 30 நாள் காட்டணும்ண்ணா.
30 நாள் காட்டினாதான் இந்த குட்டி நல்லா ஓரளவுக்கு வரும்.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே, அப்படியே வேற குட்டியை தான் காட்டுங்க.
ஆமாம்.
நிறைய ஆட்டுக்குட்டிகள் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. என்ன ரேட்ல ஸ்டார்ட் ஆகுது? ஓகே ஓகே,
குழந்தைகளுக்கு ஊத்துற டப்பால.
இது சேலம் கருப்பு.
சேலம் கருப்புண்ணா.
எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது ஒரு 1.5 மாசம் குட்டிங்கண்ணா.
1.5 மாசம் குட்டி. ஓகே ஓகே. நல்லா மேய்ச்சல்ல இருக்கா?
ஆமாண்ணா, மேய்ச்சல் இதுக்கு பால் தேவையில்லைண்ணா.
இது நல்லா நீட்டு போக்குமா வருமா?
இது அளவா தானே வரும்.
அதுதான் கேட்குறேன். இது நீட்டு போக்கா வராது.
வராதுண்ணா.
ஒரு 20 கிலோ, ஒரு 10-15 கிலோ வரைக்கும் வளருமா?
இல்லைண்ணா, இது 30 கிலோ ஒரு வருஷம் எடுத்தோம்னா ஒரு 30 கிலோ வரும்ண்ணா.
நல்லா ஹைட்டு வராது.
ஹைட் வராதுண்ணா.
ஹைட்டு மட்டும் வராது, ஆனா வரும். ஓகே, 30 வளரும்.
உயிரோட ஒரு 30 கிலோ வரும்ண்ணா.
சரி, என்ன எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணா இது 4 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
4 ரூபா சொல். ஃபைனலாக என்ன ரேட்டு முடிக்கலாங்க?
3,700னா கொடுக்கலாம்ண்ணா.
3,200 முடிக்கலாம். அது கம்மி ஆகாதா?
700 700.
ஓ, 3,700 சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம்.
ரவுண்டா 3 ரூபானா முடிச்சிடலாமா?
இல்லைண்ணா வராதுண்ணா. 3.5னா கூட கொடுக்கலாம்ண்ணா.
3.5 கூட கொடுத்துடலாம். Okay okay. இந்த வாரம் எவ்வளவு கருப்பு குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க?
கருப்பு குட்டி ஒரு 20 கொண்டு வந்தேண்ணா.
20 கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
Okay okay okay. எல்லா குட்டியும் காமிச்சிட்டீங்களா?
ஆ காமிச்சாச்சுண்ணா.
சரி சரி. நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அண்ணா நம்ம திண்டுக்கல்ண்ணா.
எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
திண்டுக்கலுக்கு பக்கம் அய்யலூர், அய்யலூர் பக்கம் கொம்பேரிப்பட்டிண்ணா.
திண்டுக்கல் மாவட்டம் அயலூர், கொம்பேரிப்பட்டி. ஓகே ஓகே.
ஆமாண்ணா.
எந்தெந்த சந்தைகளுக்கு போறீங்க?
அண்ணா இன்னைக்கு திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை வந்து அய்யலூர், வெள்ளிக்கிழமை வந்து கரூர் பக்கம் பாளையம்.
ஆ ஆ ஆ சூப்பர். கரூர் பக்கம் பாளையம், அது கரூர் மாவட்டம்.
ஆமாண்ணா. கரூர் இல்லை, திண்டுக்கல் மாவட்டம் தான்.
ஓகே ஓகே. திண்டுக்கல் மாவட்டம் தானே?
திண்டுக்கல் மாவட்டமும் கரூர் மாவட்டத்துக்கு இது சென்ட்ரல் இல்லை, பக்கத்துலேயே இருக்கு.
சென்ட்ரல். ஓகே ஓகே ஓகே. சரிங்க.
சனிக்கிழமை அரவக்குறிச்சி பக்கத்துல.
அண்ணுங்க அரவக்குறிச்சி, அது எந்த ஏரியா இருக்குங்க?
அரவக்குறிச்சிக்கு பக்கத்துல. அரவக்குறிச்சிண்ணா கரூர் பக்கம் தானே அது.
அரவக்குறிச்சி. ஓகே ஓகே ஓகே. சரிங்க. வேறங்க?
வேற அவ்வளோதான். ஞாயிற்றுக்கிழமை லீவு, மறுபடியும் திங்கக்கிழமை கொண்டு வந்துடுறேன்.
வாரத்தில் 2 நாள் லீவா?
ஆமாண்ணா, 2 நாள் லீவு.
ஓகே ஓகே. உங்களை எந்த மாதிரி டைம்ல கூப்பிடலாம்?
காலையில் 6 to சாயந்தரம் 6 மணி வரைக்கும்.
ஓகே ஓகே. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணு. இந்த வியாபார பிசிலையும் எங்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே.
வாழ்க வளமுடன். ஓகே.